உண்மையானவர்களிடம் வாழ்வது கடினம். வாழ்க்கையில் மனித குலத்தில் உண்மையான ஒரு மனிதன்கிட்ட வாழ்வது கடினம். அது எப்படின்னா, உண்மையானவங்க எப்பொழுதுமே சின்ன சின்ன விஷயங்களுக்கும் கூட அவங்க மற்றவங்க எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சி தனக்குத்தானே ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சு வச்சுருப்பாங்க. ஆனால் உண்மை இல்லாதவங்க எப்படின்னா, இந்த உண்மை இருக்கிறவங்க கூட இருக்க முடியாது. ஆனால் இந்த பொய் பேசி வாழக்கூடியவங்க கூட வாழ்ந்துடலாம். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேருமே வீட்டில் நடிப்பாங்க. அப்படி நடிக்கும்போது வாழ்ந்துட முடியும். ஆனால் ஒருத்தர் நடித்து இன்னொருத்தர் உண்மையாக இருக்கும்போது அவங்களோட வாழ்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே நேரத்தில் உண்மையான வாழ்க்கையில் தான் எப்பொழுதுமே மகிழ்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் எப்பொழுதும் தன்மானம் உள்ள ஒரு மனிதனாகவும் கண்ணியம் உள்ள ஒரு மனிதனாகவும் இந்த மனித குலத்தில், இந்த மண்ணுலகில் உண்மையுள்ளவங்க மட்டுமே வலம் வர முடியும். ஏன்னு கேட்டால், பொய்யுள்ளவங்க வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் உண்மையுள்ளவங்க அப்படி கிடையாது. தனக்குத்தானே அற்புதமான ஒரு கட்டுப்பாட்டை வச்சுட்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்துட்டு இருக்க முடியும். பொய்யானவங்க அப்படி கிடையாது. ரெண்டு பேருமே வாழ்க்கையில் பொய் பேசிகிட்டே இருப்பாங்க. அதனால் பிற்காலத்தில் பலவிதமான பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள வரக்கூடும். ஆனால் அப்படி பிரச்சனைகளே வந்தாலும் கூட இந்த பொய்யானவங்க நடிச்சுக்கிட்டே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான சந்தோஷம் அவங்களுக்குள்ள கிடைக்காது. உண்மையான சந்தோஷம் இல்லாத போது வாழ்றதுல அர்த்தம் இல்லை.
உண்மையுள்ளவங்க அப்படி கிடையாது. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நேர்மையோடு வாழ்வாங்க. பொய்யான வாழ்க்கை வாழ்கிறத விட நேர்மையான வாழ்க்கை வாழணும். அது எத்தனை ஆண்டு காலம் வாழ்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. வாழ்கிற காலம் வரைக்கும் உண்மையாக வாழ்ந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த மண்ணுலகில் மனிதர்கள் மத்தியில் தனக்காக எதையும் எதிர்பார்க்காம யாருக்கும் தலை வணங்காம வாழ முடியும் இந்த உண்மையுள்ளவங்க. ஆனால் உண்மையுள்ளவங்க கிட்ட பொய்யுள்ளவங்க இருக்க முடியாது. ஆனால் பொய்யுள்ளவங்க ரெண்டு பேருமே இருக்க முடியும். ஆனால் வாழ்க்கையில் அவங்க சந்தோஷம் உள்ளவங்களா இருக்க முடியாது. சந்தோஷங்கிறது தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷமே இல்லாத போது வாழ்கிறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. எப்பொழுதும் நீங்கள் எல்லோரும் உண்மையுள்ளவங்களாக இருந்தால் வாழ்க்கையில் யாரையும் கெடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை என்ற சூழ்நிலைகள் உருவாகாது. எப்பொழுதுமே உண்மையுள்ளவர்களாக எல்லோரும் இருக்கும்போது இந்த மண்ணுலகில் அனைத்து மனிதர்களும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். மனிதகுலத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் மகத்தானவர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணுலகில் அத்தனை செயல்களையும் செய்பவன் மனிதன்தான். அப்படி இருக்கும்போது பொய்யான வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும்? உண்மையான வாழ்க்கை வாழ்ந்து உண்மையான மகிழ்ச்சியை அடைந்து இந்த உலகத்திற்கு ஒவ்வொருவரும் ரோல் மாடலாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. உண்மை இல்லாத போதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை வருகிறது. உண்மை இருந்தால் பிரச்சனை வராது. உண்மையோடு வாழுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி.